ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. சத்தியம் டிவியிலே காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியில் எழுப்புதலை குறித்து தொடர்ந்து நாம் கேட்டுக்கொண்டு வருகிறோம். ஆண்டவர் எழுப்புதலை தர போதுமானவர். ஆண்டவருடைய திருநாமம் நிச்சயமாய் நம்முடைய மத்தியிலே வெளிப்படும். எல்லாருடைய உள்ளத்திலேயும் எழுப்புதல் என்கிற ஒரு பாரத்தை ஆண்டவர் கொடுத்து வருகிறார். எல்லா சபைகளிலேயும் எழுப்புதலுக்காக ஜெபம் பண்ணி வருகிறார்கள். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட இந்தியா முழுவதிலும் தேவனுடைய வல்லமை விளங்கத்தக்கதாக அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்து கொண்டே வருகிறது. ஆண்டவர் ஆங்காங்கே மக்களை எழுப்பி அவருடைய ஊழியத்தை கட்டி வருகிறார். இன்று ஒரு சகோதரி தன்னுடைய ஊழியத்தை குறித்து பகிர்ந்து கொண்ட போது, வட இந்தியாவிலே சில கிராமங்கள் மொத்தமாகவே விபச்சார தொழிலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய குடும்பங்கள் அதற்கென்றே ஒதுக்கப்பட்டவர்களாம். அவருடைய பிள்ளைகள், அவருடைய குடும்பங்கள், அவருடைய வீடுகளை கட்டி 4 அறைகள், இப்படி 7 அறைகள் அந்த வீடுகளுக்குள்ளே இருக்கும். அவருடைய குடும்பமே மொத்தமாக இப்படிப்பட்ட தொழிலை, விபச்சார தொழிலை செய்வதற்கென்றே கிராமம் கிராமங்களாக இருக்கிறது. அப்படிப்பட்ட மக்கள், ஒதுக்கப்பட்ட மக்கள் மத்தியில் அவர்கள் போய் ஊழியங்களை செய்து அந்த பிள்ளைகளை ஆண்டவருக்குள்ளே நடத்துகிறார்கள். பிரியா என்கிற ஒரு பிள்ளை தன்னுடைய அனுபவ சாட்சியை சொல்லுகிறாள். சிறு வயசிலிருந்தே இப்படிப்பட்ட பயங்கரமான தொழிலுக்கு பழக்கப்பட்டு அடிமைப்பட்டு வேதனைப்பட்டு இருந்த இந்த நாட்களில் நான் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு என்னை கொண்டு போய் விட்ட போது அங்கு இயேசுவை அறிந்து என் வாழ்க்கை மாறி இன்றைக்கு நான் இயேசுவுக்காக வாழுகிறேன். இப்படிப்பட்ட அடிமைத்தனத்தில் இருக்கிற எங்கள் குடும்பங்களையெல்லாம் இந்த இயேசு விடுதலையாக்குவதற்கென்றே நான் போராடி கொண்டிருக்கிறேன் என்று தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவ சாட்சியை சொல்லுகிறாள். எத்தனை பயங்கரமான பொல்லாப்பு நிறைந்த உலகம், எவ்வளவு பயங்கரமான உலகம் இது. இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட கிராமங்கள் ஏராளம் இருக்கிறது. அவர்களை அப்படி அடிமைப்படுத்தி பணம் சம்பாதிக்கிற ஆட்கள் ஏராளம். இவர்கள் மத்தியிலேயும் ஆண்டவர் இன்றைக்கு கிரியை செய்து வருகிறார். எழுப்புதல் உண்டாயிருக்கிறது. எத்தனையோ மக்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். பாம்பே ரெட் லைட் ஏரியாஸில் போய் ஊழியம் செய்து அங்கிருந்து மக்களை விடுதலையாக்கி அங்கேயே சபை நடத்தி அங்குள்ள பிள்ளைகளையெல்லாம் விடுதலையாக்கி வெளியே கொண்டு வந்து ஏராளமான ஒரு நல்ல ஹாஸ்டல் உண்டாக்கி அங்குள்ள தாய்மார்களையெல்லாம் விடுதலையாக்கி கொண்டு வந்து இருக்கிற இடத்தை நான் போய் பார்த்திருக்கிறேன். அருமையானவர்களே, ஆண்டவர் இப்படி சிலருக்கு அந்த பாரத்தை கொடுத்து அவர்கள் மத்தியிலேயும் ஆண்டவர் எழுப்புதலை கொண்டு வருகிறார். 5 மனுஷரோடு வாழ்ந்தும் 6வது புருஷன் இல்லாமல் வாழ்ந்த ஒரு சமாரியா பெண்ணை ஆண்டவராகிய இயேசு சந்தித்து அவளுக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்து அவள் மூலமாக ஒரு ஊரையே இயேசுவை அறிய கொண்டு வந்திருப்பாரே. ஆனால் இன்றைக்கும் ஆண்டவர் இப்படிப்பட்ட மனிதர்களையும் ஆண்டவர் தெரிந்தெடுத்து வல்லமையாக பயன்படுத்தி அவர்களையும் மாற்றுகிறார். ஆண்டவர் இப்படிப்பட்டவர்களை கண்டம் பண்ணுகிறதில்லை, அவர்கள் மேல் இரக்கம் கொண்டு அவர்களை ரட்சிக்க இந்த கடைசி நாட்களில் எழும்பியிருக்கிறார். ஆகையினால் நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவருடைய கரம் கூட இருக்கட்டும், ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இன்றைக்கு நாம் புதிய உடன்படிக்கையின் வாழ்வு வாழ வேண்டும், புது உடன்படிக்கையின் சபையை கட்ட வேண்டும், புது உடன்படிக்கையின் ஊழியத்தை செய்ய வேண்டும் என்ற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்போம். விடாமல் ஜெபிப்போம். எல்லா ரீதியிலும் கர்த்தர் நம்முடைய மத்தியிலே வேலை செய்து எழுப்புதலை கொண்டு வர பாரத்தோடு நாம் இணைந்து செயல்படுவோம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளுங்கள், மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாதிருப்பீர்கள். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகிறோம், அந்நிய பாஷைகளை பேசுகிறோம். பல விதத்தில் அது நம்மை பலப்படுத்துகிறது, சந்தேகமில்லை. ஆனால் ஒருவன் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருந்தால் அவன் மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாதிருப்பான். உன்னுடைய மாம்சத்தில் அநேக இச்சைகள் இருக்கிறது. ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் பாவம் மன்னிக்கப்பட்டிருந்தாலும் இப்படிப்பட்ட மாம்ச இச்சைகள் உன் சரீரத்துக்குள் இருக்கிறது. அந்த சோதனைகள் உனக்கு வருகிறது. இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணினார். ஜெபம் பண்ணி முடித்த அந்த நேரத்தில் பசி உண்டான போது பிசாசு தன் மாம்சத்தில் எழும்புகிற அந்த பசிக்கு ஒரு அற்புதத்தை செய்து தன் தேவையை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லுகிறான்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அப்பங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு அற்புதங்களை செய்து பசி ஆற்றி இருக்கிறார். ஆனால் தன்னுடைய தேவைக்காக தேவனுடைய வல்லமையை பயன்படுத்தி எதையாவது செய்ய வேண்டும் என்று பிசாசு ஏவுகிறதை பார்க்கிறோம். அப்பொழுதுதான் மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லி வசனத்தை கொண்டு சாத்தானை ஜெயித்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பார்க்கிறோம். வாழ்க்கையில மாம்சத்தின் இச்சைகள் எழும்பி பல விதத்தில் உன்னை சோதிக்கும் போது ஆவியானவருடைய பலனை கொண்டு அவைகளை மேற்கொண்டு வாழத்தான் கர்த்தர் உங்களை என்னையும் இந்த நாட்களில் அழைத்திருக்கிறார். ரிலீஜியஸ் இடங்களிலே இயேசு கிறிஸ்து உபவாசம் எடுத்து ஜெபித்த போது வனாந்தரமான ஒரு இடத்துல அங்கே அவருக்கு சோதனை வந்தது. வறட்சியான சூழ்நிலை, வனாந்தரமான இடத்தில் உனக்கு சோதனை வரும். பின்பு அவரை பரிசுத்த நகரத்துக்கு கொண்டு போய் ஆலயத்தின் உப்பரிக்கையிலே கொண்டு போய்விட்டான். அது ரிலீஜியஸ் பிளேஸ், அது மத சடங்குகள் இருக்கிற ஒரு இடம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில நல்ல மத சடங்குகள், மற்ற ஊழியங்கள், மற்ற காரியங்கள் நீங்கள் ஈடுபட்டிருக்கும் போதும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வருகிற சோதனை தீர செயலை செய்து மற்றவர்களுக்கு உங்களை புகழ்ச்சியாக காட்டுவது, இப்படிப்பட்ட சோதனைகள் அநேகருக்கு உண்டு. நமக்கு நம்மை பெரியவர் என்று எண்ணுவதற்கும் நாம் ஒரு பெரிய தீர செயலை செய்துவிட்டோம் என்று காண்பிப்பதற்கும் அல்ல, அவரை மாத்திரம் உயர்த்தணும், அவர் மாத்திரம் உயர்த்தப்படணும். அடுத்தபடியாக அவருக்கு வந்த சோதனை ஒரு மலை உச்சிக்கு கொண்டு போய்விட்டான். உன் ஆவிக்குரிய நிலைமையில் நீ மேலான இடத்துக்கு போனாலும் அங்கேயும் சோதனை. என்ன சோதனை? உலகத்தையும் உலகத்தின் பொருட்களையும் நீ ஆராதிப்பதற்கு பிசாசு உன்னை தூண்டுவான். பிசாசை நீ ஆராதித்து பிசாசுக்கு கீழ்ப்படிந்து அவனுக்கு தலை வணங்கும்படி வைப்பான். ஆனால் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்குத்தான் ஆராதனை என்று சொல்லப்பட்டபடி தேவனாகிய கர்த்தருக்கு மாத்திரம்தான் நீ ஆராதனை செய்யணும். உலகத்துக்கோ உலக பொருளுக்கோ அல்ல. மாம்ச இச்சைகள் உன் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போது நீ உன் வாழ்க்கையில் ஜாக்கிரதையாக இருந்து மாம்ச இச்சைகளை நிறைவேற்றக்கூடாது. கலாத்தியர் 5:18 வாசிப்போம். ஆவியினால் நடத்தப்படுவீர்களே ஆனால் நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. ரெண்டாவது, ஆவியினாலே நடத்தப்படும் போது முதலாவது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்போம். ரெண்டாவது, நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல.
ஆண்டவர் புதிய உடன்படிக்கையின் காலத்தில் பரிசுத்த ஆவியானவருடைய ஆவியின் நிரப்புதலை நமக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஆவியானவர் நமக்குள்ளே இருப்பதினாலே வெளியில் இருக்கிற சட்ட திட்டங்கள் அல்ல, இதை செய் அதை செய்யாதே என்கிற சட்ட திட்டங்கள், வெளியில் உள்ள சட்ட திட்டங்கள் நம்மை நடத்துகிறது அல்ல. அநேகர் புது உடன்படிக்கை என்று சொன்ன உடனே நாம் இப்பொழுது சட்ட திட்டங்களுக்கெல்லாம் கீழ்ப்படிய வேண்டியதில்லை, நியாயப்பிரமாணத்தை இயேசு சிலுவையில் முடித்து விட்டார், இப்பொழுது பிரமாணங்களெல்லாம் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். உண்மையில் பிரமாணங்கள் வெளியில் இல்லை, பிரமாணங்களை ஆவியானவர் நமக்கு உள்ளே மனதிலே இருதயத்தில் எழுதி வைத்திருக்கிறார். ஆவியானவர் நம்மை நடத்தி செல்வார். இந்த ஆவியானவர் சொல்லுகிறதற்கு கீழ்ப்படுகிறதற்கு ஒப்பு கொடுக்கிறவர்கள் தான் ஆவியினாலே நடத்தப்படுகிற அனுபவத்துக்குள்ளே வருகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த ஆவியானவர் என்ன செய்வார்? பழைய உடன்படிக்கையின் காலத்தில் ஆவியானவருடைய உதவி இல்லை, கிருபை அவர்களுக்கு இல்லை, அதை செய்வதற்கு முடியாத நிலையில் இருந்தார்கள். ஆனால் இந்த புதிய உடன்படிக்கையின் காலத்தில் ஆவியானவர் நமக்கு உள்ளே இருந்து நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த ஆவியினாலே அந்த பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிய ஆண்டவர் உதவி செய்வார். ஆவியினாலே நடத்தப்படுகிற அனுபவத்துக்கு வருவதற்காகத்தான் இந்த நாட்களில் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசமாயிருக்கிறார். ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள் தான் தேவனுடைய பிள்ளைகள், புத்திரர். உன்னுடைய வாழ்க்கையில் குழந்தை அனுபவத்திலிருந்து ஒரு புத்திரனாக வளர்ச்சி அடைகிற அனுபவத்துக்கு வருவதற்குத்தான் ஆவியானவர் நம்மை நடத்துகிறதை நாம் பார்க்க முடியும். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். ஆவியினாலே தான் நடத்தப்படுவது மாத்திரமல்ல, ஆவியினாலே தான் நாம் பிழைத்திருக்க வேண்டும். ஆவியானவராலே தான் நாம் உயிர் வாழ வேண்டும். முற்றிலும் ஆவியானவர் நம்மை மூழ்கடித்திருக்க வேண்டும். அவரால் நிரப்பப்பட மாத்திரமல்ல, முற்றிலும் அவருக்குள் மறைந்த வாழ்க்கை வாழும்போது ஆவியின் கனி நமக்கு உருவாகும். அதுதான் அதனுடைய அடையாளம். ஆவியின் கனிகள் நமக்கு வரும். ரெண்டாவது, ஆவியில் ஆண்டவருடைய கிருபை நமக்கு வரும்போது என்ன நடக்கும்? மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருப்போம். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்ட அனுபவம் நமக்கு உண்டாகும். அப்படி அறையப்பட்ட அனுபவம் மாத்திரமல்ல, இனி நான் அல்ல கிறிஸ்துவே என்னில் வாழுகிறார் என்ற அந்த நிச்சயம் நமக்குள் வந்துடும்.
நம்முடைய வாழ்க்கையெல்லாம் கிறிஸ்துவாக மாறிவிடும். நான் இப்பொழுது பிழைத்திருப்பது எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவ இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே நான் பிழைத்திருக்கிறேன். அவர் மேல் வைத்திருக்கிற விசுவாசம், அவருடைய கிருபையினாலே அவர் நமக்குள்ளே வாழுகிற அந்த வாழ்க்கை தான் ஆவியில் பிழைத்திருப்பது. 26ஆம் வசனம், 5ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை வாசித்தால், ஒருவன் ஆவிக்குள்ளே பிழைத்திருந்தால் வீண் புகழ்ச்சியை விரும்ப மாட்டான், ஒருவரை ஒருவர் கோபம் ஊட்ட மாட்டார்கள், ஒருவர் மேல் ஒருவர் பொறாமையும் கொள்ள மாட்டார்கள். இந்த மூணு காரியம் ஆவியில் பிழைத்திருந்தால் உண்டாகும். வீண் புகழ்ச்சி நீ விரும்ப மாட்டாய், கோபமூட்ட மாட்டாய் மற்றவர்களை. அது மாத்திரமல்ல, பொறாமை உன் வாழ்க்கையை விட்டு போயிடும். அதான் ஆவியின் பிழைத்திருக்கிற அனுபவம். இது வருவதற்குத்தான் ஆவியின் நிறைவு, ஆவியில் நடத்தப்படுவது. இப்படிப்பட்ட நல்ல அனுபவங்களை உடையவர்களாக மாறணும். ஆவியில் வாழுகிற ஒரு புது உடன்படிக்கையின் வாழ்வு நமக்கு தேவை. பழைய உடன்படிக்கையில் வாழ்ந்த மக்கள் வெளிப்படையான பரிசுத்தம் உடையவர்களாக வாழ்ந்தார்கள். பழைய உடன்படிக்கையில் வாழ்ந்த ஊழியர்கள் அவங்க ட்ரெஸ் முக்கியம், அவங்களுடைய அங்கி, அவர்கள் மேல் இருக்கிற மார்பதக்கம், மற்ற அநேக காரியங்கள் அவர்கள் செய்து வந்தார்கள். அநேக சடங்குகளை அவர்கள் செய்ய வேண்டும் வெளிப்பிரகாரமாக. ஆனால் புது உடன்படிக்கையிலே வாழ்விலே உள்ளான அனுபவத்தில் மாற்றம் வரணும். 1 கொரிந்தியர் 4:5 வாசித்தால், கர்த்தர் வரும் அளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்து தீர்ப்பு சொல்லாதிருங்கள், யாரையும் பற்றி குற்றம் சொல்லாதிருங்கள். இருளில் மறைந்திருக்கிறவைகளை அவர் வெளியரங்கமாக்குவார், இருதயங்களின் யோசனைகளை வெளிப்படுத்துவார். அப்பொழுது அவனவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும். ரெண்டு காரியங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இருளில் மறைந்திருக்கிற காரியங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களை பற்றி மற்றவர்களுக்கு தெரிந்திருப்பதெல்லாம் 2% தான் இருக்கும். உங்கள் ஒய்ஃபுக்கு வேணால் உங்களை பற்றி 10% தெரிஞ்சிருக்கும். மற்றபடி உங்கள் வாழ்க்கையில் 90% மேலே மறைந்திருக்கிற வாழ்க்கை இருக்கும். காலம் வரும்போது தான் ஆண்டவர் அதெல்லாம் வெளிப்படுத்துவார். ரெண்டாவது, இருதயத்தின் யோசனைகள். மனிதனுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு ப்ரைவசி இருக்குமானால் அது உன்னுடைய யோசனைகள், சிந்தைகள், இருதயத்தில் வருகிற சிந்தைகள் யாருக்குமே தெரியாது. உன் மோட்டிவ் என்ன?
எப்படி செய்கிறாய், எதற்காக செய்கிறாய் என்பதுதான் முக்கியம். ஒரு காரியத்தை செய்தால் எதுக்காக இதை செய்கிறா? உண்மையா உன் வாழ்க்கையின் அந்தரங்கத்தில் அதை யோசிக்கணும். உன்னை ஆண்டவர் ஆச்சரியமாக நடத்த போவார். ரெண்டு காரியம் உன் வாழ்க்கையில், வேற எதையும் குறித்து தீர்ப்பு சொல்ல, உன் அந்தரங்க வாழ்க்கை, மறைந்திருக்கிற வாழ்க்கையில் நீ சரியாக இருக்கிறியா? உன் பண டீலிங்ஸு, உன்னுடைய ப்ரைவேட்டு, உன்னுடைய இச்சைகள், உன்னுடைய அந்தரங்கத்தில் நீ செய்கிற காரியம், யாருக்கும் தெரியாமல் மறைஞ்சிருக்கிற காரியத்தில் உண்மையாக இருக்கிறியா? கர்த்தருக்கு பயப்படுற பயம் உனக்கு இருக்குதா? உன்னை யோசித்து பார். ரெண்டாவது, உன் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது உன் யோசனை, உன் சிந்தையெல்லாம் சரியான மோட்டிவோட வாழுகிறாய். எதுக்கு ஊழியம் செய்கிறாய்? எதுக்கு சபைக்கு வருகிறா? எதுக்கு நீ காணிக்க கொடுக்குற? எதுக்கு உபவாசம் எடுக்கிற? எல்லாமே உன் மோட்டிவில் இருக்குது. நல்ல காரியத்தை செய்தாலும் தவறான மோட்டிவோடு செய்யக்கூடாது. தான தர்மம் பண்ணுகிறாயா? உன் வலது கை செய்கிறது இடது கைக்கு அறியாது இருப்பதாக. நீ ஜெபம் பண்ணுகிறாயா? அறைக்குள்ளே போய் அந்தரங்கத்தில் ஜெபம் பண்ணு. உபவாசம் எடுக்கிறாயா? முகத்தை கழுவி எண்ணெய் பூசி நல்லது தெளிவாக இருந்து உபவாசம் எடு. மற்றவங்களுக்கு காண வேண்டும் என்று இதெல்லாம் செய்யாத, நல்ல காரியம்தான். ஆனால் உன் மோட்டிவெல்லாம் சரியாக இருக்குதா? இந்த புதிய ஏற்பாட்டு காலத்து உடன்படிக்கையில் உன்னுடைய நோக்கம், உன் இருதயம், உன் மறைந்திருக்கிற உள்ளான வாழ்க்கை பரிசுத்தமாக வாழ்கிறதுக்கு ஒப்பு கொடுத்துடணும். ஆண்டவர் தாமே, ஆவியானவர் தாமே இந்த இப்படிப்பட்ட வாழ்க்கையை கொடுத்து ஒரு எழுப்புதலை கொண்டு வருவாராக. பழைய ஏற்பாட்டு காலத்தில் மனிதர்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க முடியாது. புதிய ஏற்பாட்டு காலத்தில் இயேசு சொல்லியிருக்கார், எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள். சில நேரத்தில் ஆராதனை வீரர்கள் உற்சாகமாக வந்து நடத்தும்போது எல்லாரும் நீங்கள் சிரிக்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருங்கள், எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறீர்கள், இதெல்லாம் கேட்போம் ஆலயத்தில். ஆனால் ஆலயத்தில் இருக்கும்போது சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் முடிச்சிட்டு போகும்போது நீங்கள் எப்படி இருக்கிறீங்க என்பது தான் மிக முக்கியம். எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் சந்தோஷமாக இருக்கணும். எப்பொழுதும் கிறிஸ்துவை நம்முடைய கண்களுக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கணும். அப்படிதான் வேதம் சொல்லுது. அதுக்காக இந்த உலகத்தின் காரியங்களை நம்ம செய்யக்கூடாதுன்றல்ல, செய்யலாம். செய்து பின்பு நம்முடைய சிந்தை அவர் மேலே வரணும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும். எப்பொழுதும் ஜெபம் பண்ணணும். சில நேரத்தில் சில ஆட்கள் குறிப்பிட்ட மணி நேரம் நாங்கள் ஜெபம் பண்ணுறோன்னு சொல்லுவாங்க, அதுக்காக தோத்துறோம். அப்படிப்பட்ட வரங்கள் உடையவர்களுக்காக தோத்துறோம். ஆனால் எப்பவும் ஒரு ஆவி தேவனோடு பேசிக்கொண்டே இருக்கணும். தேவன் நம்மோடு பேசுகிறது இருக்கணும். எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணணும். நல்லது நடந்தாலும் சரி, தீமை நடந்தாலும் சரி, நம்ம விரும்பினது நடக்காமல் போனாலும் ஸ்தோத்திரம் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று எல்லாவற்றுக்கும் தேவனை ஸ்தோத்தரிப்பது தான் அவருடைய சித்தம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வாழ்க்கையில் ஆண்டவருடைய கரம் கூட இருப்பதாக எல்லாவற்றுக்காக எப்பொழுதும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ற அனுபவம் நமக்கு வர வேண்டுமானால் எல்லாம் அவர்கிட்ட அன்பு கூர்ந்த நன்மைக்கு ஏதுவாகவே செய்வார். உண்ண உடுக்கவும் நமக்கு உண்டானால் அது போதும் என்று சொல்லுகிற மனசு இருக்கவன் தான் எப்பொழுதும் கர்த்தரை துதிக்க முடியும், ஸ்தோத்தரிக்க முடியும். அடுத்தபடியாக எப்பொழுதும் கிறிஸ்துவின் மரணத்தை எங்கள் சரீரத்திலே சுமக்கிறோம், அவருடைய ஜீவன் உண்டாகும்படி சுயத்துக்கு செத்த வாழ்க்கை வாழ வேண்டும். எப்பொழுதும் ஆண்டவருடைய கிரியையிலே பெருகிறவர்களாக இருக்கணும். அதைத்தான் புதிய ஏற்பாட்டு காலத்தின் அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தின் வாழ்க்கை வாழத்தான் அந்தரங்க வாழ்க்கையில் நாம் சரியாக இருக்க கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, சூரியன் உதிக்கிற திசை தொடங்கி அஸ்தமிக்கிற திசை வரைக்கும் என் நாமம் ஜாதிகளுக்குள்ளே மகத்துவமாயிருக்கும். எல்லா இடங்களிலும் என் நாமத்துக்கு தூபமும் சுத்தமான காணிக்கையும் செலுத்தப்படும். என் நாமம் ஜாதிகளுக்குள்ளே மகத்துவமாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் பழைய ஏற்பாட்டில் கடைசி புஸ்தகமாக இருக்கிறது. அந்த கடைசி புஸ்தகம் நம்மை எச்சரிக்கிறது, எப்படி நம்ம ஆண்டவருக்கு வாழ வேண்டும். நான் பிதா, எனக்கு செலுத்தப்படும் கனம் எங்கே? நான் எஜமான், எனக்கு பயப்படுகிற பயம் எங்கே? ஆசாரியர்களே, என் நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்தாமல் அசட்டை பண்ணுகிறீர்களோ என்று கேட்கிறார். எதனாலே ஆண்டவரை அசட்டை பண்ணுகிறோம்? ஆண்டவருக்கு நல்ல காணிக்கைகளை கொடுக்கிறதில்லை, சுத்தமான காணிக்கைகளை கொடுக்கிறதில்லை. ஊனமானவைகளையும் கண் தெரியாதவைகளையும் ஆண்டவருக்கு படைக்கிறார்கள். ஆண்டவர் கேட்கிறார், உன்னுடைய எஜமான்களுக்கு அதிபதிகளுக்கு இதை கொண்டு கொடுப்பாயோ? ஒரு அதிபதி உன் வீட்டுக்கு வர்றான், ஒரு பெரிய பிரைம் மினிஸ்டர் வர்றாருன்னா நீ எவ்வளவு நல்ல காரியங்களை கொடுக்கறதுக்கு நீ யோசிப்பாய். மோசமானதை நீ கொடுக்க மாட்டியே. அப்படியானால் எனக்கு சுத்தமான காணிக்கைகளை கொடுங்க, சுத்தமான தூபத்தை கொடுங்கள், என் நாமத்தை மகத்துவமாக படையுங்கள், நிச்சயம் அது நடக்கும் என்று இயேசு சொன்னார்.
அந்த இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு 400 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட அந்த மல்கியா தீர்க்கதரிசனம் இயேசு பிறந்த பிறகு இயேசுவின் நாமம் எல்லா இடங்களிலேயும் மகத்துவம் அடைகிறது. எல்லா இடங்களிலேயும் ஆண்டவருக்கு ஒரு சுத்தமான தூபம், காணிக்கை, ஆண்டவருடைய நாமம் எவ்வளவு பரந்து மகிமைப்பட்டிருக்கிறது. அதுதான் எழுப்புதல். இன்னும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் மகிமையான காரியத்தை செய்து ஒரு எழுப்புதலை கொண்டு வர, ஒரு சுத்தமான அந்தரங்க வாழ்க்கையில் பரிசுத்தமாய் வாழ, அந்த புதிய உடன்படிக்கையின் ஆவியில் நடத்தப்பட்டு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ கர்த்தர் நம்மை அழைக்கிறார். இரண்டாவது, ஆவியில் புது உடன்படிக்கையின் சபைகளை கட்ட வேண்டும். சபை சரியாக கட்டப்பட வேண்டும். இன்றைக்கு மக்களெல்லாம் இந்த பட்டணத்தில் உள்ள அநேக சாப்பாட்டு கடைகள், ரெஸ்டாரண்ட் இருக்கிறது. நிறைய பேர் இந்த நாட்களில் ஒவ்வொரு கடையாக போய் சுற்றி சுற்றி வருவாங்க. ஒரு நாள் ஆந்திரா மெஸ் போவாங்க, ஆந்திரா சாப்பாடு சாப்பிடணும். ஒரு நாள் நார்த் இந்தியா மெஸ் எப்படி இருக்குது அதை போய் பார்த்து சாப்பிடுவோம். ஒரு நாள் சவுத் இந்தியா மெஸ், ஒரு நாள் வெஸ்டர்ன் ஸ்டைல் ஃபுட் எங்கே இருக்குது, சீ ஃபுட் எங்கே இருக்குது. இப்படி தான் இந்த பட்டணத்தில் சாப்பாட்டு கடைகளை போய் சுற்றி சுற்றி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு வருகிறத பார்க்குறோம். சபைகளையும் அப்படி தான் மக்கள் வச்சுருக்கிறாங்க. சாப்பாடு கடைகள் மாதிரி ஒவ்வொரு இடமா போய் பார்க்குறது. இப்போ இந்த தொற்று நோய் காலத்தில் மக்கள் வீட்டிலே இருந்து பார்க்க பழகிட்டாங்க. ஒவ்வொரு ஊழியருடைய செய்தியும் போட்டு கேட்குறாங்க தவிர சொந்த சபைக்கு போய் உண்மையாக அங்கே இருந்து காரியங்களை செய்கிறதில்லை. சபைன்னு சொன்னால் ஒரு சரீரமாக கட்டப்படணும். சபைன்னு சொன்னால் இயேசு கிறிஸ்து அதுக்கு தலையாக இருக்கிறார். ஆவியானவரால் சபை நடத்தப்படணும். அந்த ஆவியானவர் அந்த சபையை நடத்தினால் அங்கே வருகிற பாவிகள் இங்கே தேவன் இருக்கிறார் என்று சொல்லி அவர் பாவ உணர்வடைந்து ஒப்பு கொடுப்பார்கள். அதுதான் சரியான சபை. ஒழுங்கும் கிரமமான சபையாக இருக்கணும். சரியாக தேவனுடைய நாமம் மகிமைப்பட பரிசுத்தத்தை குறித்து பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துகிற சபையாக இருக்கணும். வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் இருக்கிற சபைகள் எல்லாம் மனம் திரும்பு, மனம் திரும்பு, மனம் திரும்பு, ஜெயம் கொண்ட வாழ்க்கை வாழணும். ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். உங்க வாழ்க்கையில இதைத்தான் சபையில் போதிக்கணும். சபைக்கு வந்தால் சபையில் இந்த நாட்களில் பைபிள் சொல்லியிருக்குது, இந்த கல்லின் மேல் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளாது. பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளாது. பாதாளத்தின் வாசல்கள் சபைகளில் இன்னைக்கு மேற்கொண்டு காணப்படுகிறது. டிவோர்ஸ் எல்லாம் சபைகளில் சர்வசாதாரணமாக நடக்குது. பாஸ்டர்களே இன்னைக்கு டிவோர்ஸ் பண்ணி ரீமேரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சபையில் உள்ள ஆட்களையும் அப்படி பண்ணுகிறாங்க. அதுக்குன்னே சில ஆட்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அதுக்கு தனி பணம் வாங்கிக்கிட்டு அலைகிற காலம். சபையில் விபச்சாரம் வேசித்தனங்கள் இருக்குது. அசுத்தமான காணிக்கைகளை கொண்டு போடுகிறத பார்க்கிறோம். சபையை பாதாளத்தின் வாசல்கள் பாவங்கள் மேற்கொள்ளாது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட சபையை இந்த கடைசி நாளில் கட்டுவதற்கு ஆண்டவர் உதவி செய்வாராக. சபையை ஆண்டவர் மாற்றி அமைத்து சபையிலே பரிசுத்தம், நீதி, உண்மை, அங்கே தேவனுடைய பிரசன்னம், மகிமை, ஆவியானவருடைய அசைவாடுதல் சபைக்குள்ளே இருக்கணும். ஆண்டவருடைய கரம் நாளில் கூட இருப்பதாக. சபை அப்படிப்பட்ட சபையாக இருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆவியின் நாள் நிரப்பப்பட்டு புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராக நாம் மாறணும். அப்படியான அர்த்தம் என்ன? ஊழியக்காரர்கள் புது உடன்படிக்கையின் வாழ்வை வாழணும். கடைசி காலத்தில் ஆண்டவர் அற்புத அடையாள பலத்தினால ஆண்டவர் செய்ய விரும்புகிறார். ஆனால் அந்த ஊழியர்கள் உண்மையான லேபரர்ஸாக மாறணும். ஆண்டவர் யாரை தேடுகிறார்? அறுப்பு மிகுதி, வேலையாட்கள் கொஞ்சம். வேலையாட்கள் தேவன் அனுப்பணும். சரியான மேய்ப்பர்கள் தேவை, உடைக்கப்பட்ட மேய்ப்பர்கள். யோசேப்பை ஆண்டவர் உயர்த்தினாரே, ஆனால் அவன் பல விதத்தில் உபத்திரவப்பட்டான். தாவீதை ஆண்டவர் உயர்த்தி இருப்பாரே, ஆனால் சவுலினாலே அவன் உபத்திரவப்பட்டு குகைகளிலும் குன்றுகளிலும் வனாந்திரத்திலும் அலைந்து திரிந்தான். தானியேல் தன்னை தீட்டுப்படுத்தாமல் வாழ்ந்தான். அப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் உயர்த்தினார். இன்றைக்கும் உடைக்கப்பட்ட ஊழியர்கள் தங்களை அர்ப்பணித்து 100க்கு 100 ஆண்டவருக்காக வாழுகிற ஊழியர்களைத்தான் ஆண்டவர் அழைக்கிறார். அப்படிப்பட்ட கிருபை பொருந்தின மக்களாக வாழ ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. தேவன் தாமே இந்த நாட்களில் தம்முடைய கிரியைகளை உங்கள் வாழ்க்கையில் நடத்தி ஒரு உண்மையான ஊழியர்கள்.
எலிசா எலியாவுக்கு பின்னாலேயே போய்கிட்டு இருந்தார். ரெட்டிப்பான வரம் எனக்கு வேணும்னு ஓடினார். அவர் கில்காலில் ஒரு பாவ மன்னிப்பின் அனுபவம், மனம் திரும்ப அனுபவம் பெற்றது மாத்திரமல்ல, பெத்தேல் சபையின் அனுபவம், தேவனுடைய வீட்டில் வாழுகிற வாழ்க்கை. எரிகோ என்று சொல்லப்படும் போது அங்கே கோட்டைகள் தகர்க்கப்பட்டு தேவனை துதிக்கும் துதியாலே அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கிறது. யோர்தான் சேத்துக்கு செத்த வாழ்க்கை வாழ ஒப்பு கொடுத்து யோர்தானை கடந்து எலியா தன்னை விட்டு எடுபடும் அந்த நேரத்தில் அவரை பார்க்க இரட்டிப்பான வர வேண்டும் என்று வாஞ்சியோடு இருந்தது போல அந்த வாஞ்சை உங்களுக்கு இருக்குமானால் ஆண்டவர் நிச்சயம் ஒரு நல்ல ஊழியராக உங்களை ஆண்டவர் பயன்படுத்துவார். உள்ளான வாழ்வு சரியான வாழ்வு இருக்கட்டும். சபை சரியாய் இந்த நாட்கள் கட்டப்படட்டும். மாத்திரமல்ல, சரியான ஊழியத்தை செய்ய கர்த்தர் உங்களை நிரப்புவாராக. ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். தேவ கரம் அவர்களோடு கூட இருக்கட்டும். ஒரு எழுப்புதலின் சிந்தைக்குள் ஆவிக்குள் கொண்டு வாரும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். தேவ கரம் கூட இருப்பதாக. ஆசீர்வதியும். விசேஷித்த கிருபை இந்த நாளில் இருப்பதாக. உடைய பிள்ளைகள் வசனத்தை கேட்ட ஒவ்வொருவர் மேலும் உடைய ஆவியானவர் இறங்கி மாற்றத்தை கொண்டு வந்து ஒரு எழுப்புதலை கொண்டு வரும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.